பெருமதிப்பிற்குரிய சான்றோர் பெருமக்களே, தமிழ்ச்சங்கத்தினுடைய அமைச்சர் உள்ளிட்ட பொறுப்பாளர்களே, இன்றைய பொழிவாளர் தம்பி பிரபு அவர்களே, இங்கு வந்திருக்கக்கூடிய பெருமக்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் பக்தி இலக்கியமும் வாழ்வியலும் எனும் தலைப்பிலே பேச வந்திருக்கக்கூடிய திருமணமேடு ப. பிரபு அவர்கள் மிகச்சிறந்த பேச்சாளர். 1000த்துக்கும் மேற்பட்ட கூட்டங்களிலே அவர் பங்கெடுத்திருக்கிறார். நல்ல மாணவர், எங்களுடைய அன்பு செல்வம், பெரியார் ஈவேரா கல்லூரியிலே முதுகலை இலக்கியம் பயின்றவர். லால்குடி அரசு கல்லூரியிலே, பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரியிலே இளங்கலை படித்துவிட்டு பெரியார் ஈவேரா கல்லூரியிலே முதுகலை பயின்றார். தேசிய கல்லூரியிலே ஆய்வியல் இளைஞர் படிப்பை முடித்து சைதாப்பேட்டை அரசு கல்வியியல் கல்லூரியிலே அவர்கள் கல்வியியல் பட்டத்தை நிறைவு செய்தார். தற்பொழுது திருமுறைகளில் ஆய்வியல் நெறிகள் என்ற பொருண்மையிலே அவர் முனைவர் பட்ட ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார். நல்ல பாடுவார். உடுக்கடித்துக் கொண்டு அவர் பாடக்கூடிய ஆற்றல் மிக்கவர். காத்தவராயன் பாடல்களை அவர் பதிப்பித்திருக்கிறார். ராசவேல செண்பக தமிழரங்கு, திருவரங்கத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய ராசவேல செண்பக தமிழரங்கினுடைய நிறுவனரை குறித்தும் அந்த பாரம்பரியம் மிக்க அந்த அமைப்பை குறித்தும் அவர் ஆய்வு செய்தார். ஆய்வியல் படிப்புக்கு அவர் ஆய்வு செய்து அது தமிழக அரசினுடைய ஒரு பரிசையும் அவர் பெற்றார். 15,000 ரூபாய் பரிசை அந்த நூலுக்காக அவர் பெற்றிருக்கிறார். பள்ளிகள், கல்லூரிகளிலே நடைபெறக்கூடிய போட்டிகளிலே பங்கு கொண்டு அவர் உரையாற்றி வருகிறார். பட்டிமன்றங்களிலே அவர் நடுவராக இருந்திருக்கிறார். நாட்டுப்புற பாடல்களை நயவோடு பாடக்கூடிய ஆற்றல் மிக்கவர். பாடுவார், ஆடுவார். இப்படி பலதரப்பட்ட போட்டிகளில் அவர் கலந்து கொண்டு பரிசு பெற்றிருக்கிறார். இந்த கொரோனா காலத்திலே அவர் ஒரு யூடியூப் சேனல் தொடங்கி தமிழ் இலக்கியங்களை எல்லாம் அவர் நிறைய பரப்பி கொண்டு வந்தார். அப்படிப்பட்ட தொண்டுகளை எல்லாம் அவர் செய்து வந்திருக்கிறார்.
நிறைய ஆய்வுக் கட்டுரைகள் சொன்ன காத்தவராயன் கதை பாடல்களை 2017இலே 12இல் அவர் வெளியிட்டார். அதுபோல திருவரங்கம் ஆசுகவி ராசவேலனுடைய தமிழ் பணிகள் என்று ஆய்வு செய்து அதை நூலாக்கி இருக்கிறார். அந்த நூலுக்கு தான் 15,000 ரூபாய் ரொக்க பரிசு கிடைத்தது. நிறைய கருத்தரங்குகளிலே கலந்து கொண்டு கட்டுரைகள் வாசித்திருக்கிறார். இதழ்களிலும் அவருடைய கட்டுரைகள் வந்திருக்கின்றன. திருமுறை செல்வர் விருது 2015இல் திருச்சிராப்பள்ளி திருமுறை மன்றத்தின் சார்பாக அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதுபோல பாரதி பணிச்செல்வர் விருது பாரதி வாழ்ந்த எட்டயபுரத்திலே பாரதியினுடைய இல்லத்திலே அது பாரதியினுடைய பிறந்த நாள் விழாவிலே இவருக்கு அந்த விருது வழங்கப்பட்டிருக்கிறது. பாரதி பணிச்செல்வர் விருது 2016இல். அதுபோல சிறந்த தமிழாசிரியர் விருது 2025இல் அவர் பெற்றிருக்கிறார். சிவசக்தி சமூக சேவா அறக்கட்டளையினுடைய சார்பிலே இவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி நிறைய பல்வேறு சிறப்புகள் பொருந்தியவர். ஸ்ரீமத் ஆண்டவன் கல்லூரி, இங்கே திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீமத் ஆண்டவன் கல்லூரியிலே பல ஆண்டுகள் அவர் 7 ஆண்டு 7 8 ஆண்டுகள் அங்கே பணி செய்தார். குறிஞ்சி கல்லூரியிலே அவர் பேராசிரியராக பணியாற்றினார். தற்சமயம் பாரத மிகுமின் நிலைய அந்த தொழிலக அங்கே இருக்கக்கூடிய RSK என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளியிலே அவர் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இவருடைய லால்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமணமேடு இவருடைய ஊர். அவர் தன்னுடைய ஊர் பெயரை அது வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிறத திருமணமேடு பிரபு என்றே அவர் சொன்னார். அவருடைய தந்தையார் பெயர் எனக்கு மறக்க முடியாத ஒரு பெயர், பரிமாணம் அவங்க தந்தையாருடைய பெயர். என்னுடைய பேராசிரியர் பூண்டி புஷ்பம் கல்லூரியிலே முதுகலை பேராசிரியராக இருந்த ஆமா பரிமாணம் ஐயா அவர்கள் இந்த நம்முடைய திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கத்திலே அவர்கள் மகாவித்வானுடைய விருது பெற்றவர்களிலே ஒரு முக்கியமானவர். அந்த ஒரு பெரிய பேரறிஞர். அவருடைய தந்தையாரை பார்க்கும் பொழுதெல்லாம் எனக்கு அந்த என்னுடைய பேராசிரியருடைய நினைவு வரும். இப்படி பல்வேறு சிறப்புகள் பொருந்திய தம்பி பிரபு அவர்கள் திருவரங்கம் ராசவேல செண்பக தமிழரங்கிலே அவரும் அவங்க அந்த பொறுப்பாளரோடு இணைந்து அவர் பங்காற்றி கொண்டிருக்கிறார். நல்ல பேச்சாளர் என்று பக்தி இலக்கியமும் வாழ்வியலும் என்ற பொருண்மையிலே பேச இருக்கிறார். இன்று அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்று சொன்னார். அவரோட மருத்துவர்கிட்ட போயிட்டு இந்த கூட்டத்தை ஒப்புக்கொண்ட கூட்டத்தை நான் வந்து பேசியாக வேண்டும் என்று மருத்துவர்கள் சென்றுவிட்டு வந்திருக்கிறார். அவரை வருக வருக என்று இங்கே கூடியிருக்கக்கூடிய பெருமக்கள் சார்பாகவும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக வரவேற்கிறேன். இப்பொழுது தம்பி பிரபு அவர்கள் பேசுவார்.